Hi everybody, Jailer 2 teaser திரையரங்குகளிலும் வெளியீடு. சன் பிக்சர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
superstar rajinikanth அவர்கள் இப்ப கூலி படத்துல பிஸியா இருக்காங்க. இந்த படம் பாத்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாசம் பூரா கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா அடுத்ததா நம்ம சன் பிக்சர், இது வந்து சன் பிக்சர் தான் தயாரிக்கிறாங்க. ஜெயிலர் 2 இது நெல்சன், நம்ம அனிருத், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மரண மாஸ் கட்ட போறாங்க. இதுல நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணையிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா தனுஷ் அவர்களும் ஸ்ரீநிதி ஷெட்டி, இவங்க வந்து கேஜிஎஃப் நடிகை. அது மட்டும் இல்லாம சிவராஜ்குமார், மோகன்லால், ரம்யா கிருஷ்ணா, தமன்னா, மிர்னா மேனன், வசந்த் ரவி, சரவணன், இது போல ஒரு பெரிய நட்சத்திர கூட்டம் இதுல இணைஞ்சிருக்காங்க. இன்னமும் நிறைய நடிகர்கள் இணைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாமே ஒரு ரூமர் தான். ஆனா இப்போ சன் பிக்சர் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் 2 பொங்கல், அதாவது 14th அன்னைக்கு மாலை 6 மணிக்கு டீசர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டீசர் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்லேயும் அவங்க சேனல் யூடியூப்லேயும் அது மட்டும் இல்லாமல் திரையரங்குகளையும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல் சும்மா பட்டாசா இருக்க போகுது அப்படின்னு அவங்களே பட்டாசா கொளுத்தி போட்டாங்க. Here is the theatre list for the special screening of Sun Picture next Super Saaho announcement teaser. Booking open shortly அப்படின்னு போட்டு அவங்க தெரிவிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தேட்டருடைய லிஸ்ட்டே அவங்க கொடுத்துருக்கு. ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் தேட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ரோகிணி சில்வர் ஸ்கிரீன், வெற்றி தேட்டர் 2 தேட்டரில் சென்னையில், திருநெல்வேலியில் ராம் முத்துராம் சினிமாஸ், கோயம்புத்தூரில் கேஜி சினிமாஸ், பெங்களூரில் Sri Krishna theatre, Sri Balaji theatre, Sri Mahadeshwara theatre, Thiruvananthapuram Harris flex Aadi 1, Palakkad Aroma cinemas, Mumbai movie max sign. நாள் குறிச்சிட்டாங்க சன் பிக்சர் 14 6 மணிக்கு மாலை. அப்போது எல்லா திரையரங்குகளும் இப்போ லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா திரையரங்குகளும் வெளியாகும். அது மட்டும் இல்லை, சன் பிக்சருடைய யூடியூப் அபிஷியல் யூடியூப்பில் வெளியாகும். எல்லாரும் பார்த்து மகிழுங்கள். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் 2 ப்ரொமோ அனௌன்ஸ்மெண்ட் ப்ரொமோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். முதல் முதல்ல அவங்க ஜெயிலர் 1 வெளியிட்டப்போ சாதனை படைச்சது. இப்போ இந்த ப்ரோமோ எப்படியெல்லாம் சாதனை படைக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவலை தலைவரின் சொந்தங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பொங்கலுக்கு தலைவர் தரிசனம் இல்லை அப்படின்னு நினைச்சேன். ஆனால் தேட்டர்லேயும் தலைவர் தரிசனம் உண்டு அப்படின்னு சன் பிக்சர் சும்மா தெருக்கி விட்டுருக்காங்க. உண்மையிலுமே கலாநிதி மாறன் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிடலாம். தலைவரின் சொந்தங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு நம்ம சங்கர் அவர்கள். அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வாழ்க்கை வரலாறை நான் படமாக்க விரும்புறேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இது இப்பதான் எனக்கு இந்த ஸ்பார்க்கே உருவாச்சு, நீங்க பேச போய் தான் நான் கேட்டு உடனே நான் அந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற ஆசை எனக்குள்ள வந்துடுச்சு. அப்போ உடனே கேட்குறாரு, யாரு ஹீரோவை போடுவீங்க? இப்போதான் எனக்கு அந்த ஆசையே வந்திருக்கு, இனிமேல் தான் நான் அதெல்லாம் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முடிவே எடுத்துட்டார் போல இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து 3 படம் எடுத்தாரு. 3 முத்துக்கள், industrial hit, Sivaji the boss, Enthiran 2.0. அதனால சூப்பர் ஸ்டார்னாலே மாஸ் தான். சூப்பர் ஸ்டார் நடித்தாலே அது இண்டஸ்ட்ரியிலே அதிரும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். கண்டிப்பாக இது பெரிய லெவலில் ரீச் ஆகும். ஏன்னா தலைவர் கரடு முரடான பாதையை கடந்து வந்தார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். எல்லா தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்லை, உலகமே அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கணும் அப்படின்னு விரும்பும். ஏன்னா தலைவருடைய இன்ஸ்பிரேஷன் அவருக்கு மேடையிலையும் சரி, ஆன் ஸ்கிரீனும் சரி, ஆஃப் ஸ்கிரீனும் சரி, அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. தலைவர் ஒரு வார்த்தை பேசினா போதும், அது பட்டி தொட்டி எல்லாம் சென்றடையும். ஏன்னா தலைவருடைய அந்த ஸ்பீச் ரொம்பவும் யதார்த்தமா இருக்கும், எல்லாருக்கும் புரியும்படியுமா இருக்கும். அதுதான் உண்மை. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் 2 படத்துடைய டீசர் பார்க்க யார் யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.